எல்லாருக்கும் வணக்கம். இன்றைக்கி நம்ம ஒரு ஸ்பெஷல் ரசம் பண்ண போகிறோம். அதாவது மூலிகைகள்லாம் போட்டு ரசம். பாருங்கள் என்னென்ன மூலிகையெல்லாம் போட போகிறோம் அப்படின்னு. ஃபஸ்ட்டு வந்து துளசி, கொஞ்சம் துளசி எடுத்துக்கிறோம். துளசி, தூதுவளை, அடுத்து வந்து கற்பூரவள்ளி இலை, எப்பவும் ரசத்துக்கு போடுற கொத்தமல்லி இலை, கருவேப்பிலை, இது வந்து லெமன் கிராஸ், இதெல்லாம் போட்டு ரசம் பண்ண போகிறோம். இப்போ ரசத்துக்கு தேவையான இன்க்ரீடியன்ஸ் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, முதல்ல ஒரு பாத்திரத்தில் புளியும் தக்காளியும் வச்சு போட்டு வச்சுருக்கோம். புளி நல்லா ஊறட்டும். புளி ஊறினதுக்கப்புறமா என்ன பண்ண போகிறோம் அப்படின்னா, இப்போ காட்டினோம் இல்லையா, இந்த மூலிகைகள்லாம் அரைச்சி உள்ளே போட்டு அதை நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு ரசம் வந்து அடுப்பில் வச்சு கொதிக்க வைக்கணும். வேறு என்னெல்லாம் போட போகிறோம்னு பாருங்கள். ஃபஸ்ட்டு இப்போ மிக்சி ஜாரில் முதல்ல ரசத்துக்கு ஜீரகம், மிளகு, பூண்டு வந்து தோல் உரிக்க வேண்டாம், இந்த பூண்டை அப்படியே போட்டுடலாம். பூண்டு, கருவேப்பிலை, இதோடு சேர்த்து நம்ம எடுத்து வச்சுக்கிற ஹெர்பல்ஸும் போடுறோம். துளசி, தூதுவளை, ஓமவல்லி இலை, கற்பூரவள்ளி, லெமன் கிராஸ், இதெல்லாம் அப்படியே போட்டு மிக்சியில் ஒரு அரை அரைச்சிடலாம். இப்போது இந்த கொத்தமல்லி இலையை ரசத்தில் வந்து அரைக்கக்கூடாது, பிச்சு போட்டுட்டு இப்போ புளி கரைக்கிறோம் இல்லையா, கையை நல்லா கழுவிக்கங்க. இப்போ புளி கரைக்கும் போது இந்த கொத்தமல்லி இலையோடு சேர்த்து என்ன பண்ணுறோம், தக்காளி புளியெல்லாம் சேர்த்து கரைச்சி விட்டுற வேண்டியதான். இப்போது புளியும் தக்காளியும் வந்து கரைச்சி வச்சுருக்கோம். அதோட நம்ம அரைச்சிட்டு வந்த விழுது இருக்கு இல்லையா, இப்போ ஹெர்பல்ஸ்லாம் போட்டோம்ல மிக்சி ஜாரில், அந்த அரைச்ச விழுதையும் இதில் போட போகிறோம். இப்போ அரைச்ச விழுதை போட்டாச்சு. இப்போ அப்படியே மிக்ஸ் பண்ணிக்கலாம்.
ஓகே, அவ்வளோதான். இப்போ அடுப்பில் வச்சு ரசத்தை தாளிச்சிடலாம். அடுப்பில் சட்டி வச்சுருக்கோம். சட்டி காயுது. இப்போ கொஞ்சம் நல்லெண்ணெய் ஊற்றிக்கலாம். ஆக்சுவலாக ரசத்துக்கு கொஞ்சமாக எண்ணெய் ஊற்றினா போதும். எண்ணெய் நல்லா சுட்டுருச்சு. இப்போ கடுகு கொஞ்சம் போட்டுக்கிறோம். கடுகு பொரியும் போது, இப்போ கடுகு வெடிக்கும் போது கொஞ்சம் வெந்தயம், கருவேப்பிலை, வத்தல் கிள்ளி போட்டுக்கலாம். வத்தல் கிள்ளி போட்டிருக்கோம். இப்போ இது நல்லா வதங்கட்டும். இப்போ வதங்கும் போது கொஞ்சம் இதிலே பெருங்காயம் போடலாம். நல்லா வதக்கி விட்டுக்கணும். அவ்வளோதான். வச்சுருக்கிற ரசத்தை அப்படியே அடுப்பில் கொட்டிட வேண்டியதான். அப்படி பார்க்க கலர்ஃபுல்லாக வத்தலோட சீடோடு அப்படி. இப்போது ரசத்தை அடுப்பில் வச்சுருக்கோம். கொஞ்சம் உப்பு சேர்த்துக்கிறோம். இந்த ரசம் பார்த்தீங்க அப்படின்னா இப்போ ரசம் சூடாகிட்டு இருக்கு. ரசம் எதுக்கெல்லாம் நல்லது அப்படின்னு பார்த்தீங்கன்னா சளிக்கு ரொம்ப நல்லது, மைக்ரேனுக்கு ரொம்ப நல்லது, அப்புறம் வந்து பார்த்தீங்க அப்படின்னா சைனஸ்க்கு ரொம்ப நல்லது. அது மாதிரி உடம்புல வந்து இம்யூன் பவர் இன்க்ரீஸ் பண்ணும். அது மட்டும் இல்லாமல் ரெஸ்பிரேட்டரி சிஸ்டம் நல்லா வேலை பார்க்க ரொம்பவே ஹெல்ப் பண்ணும். இப்போது ரசம் கொதிக்கக்கூடாது, எப்போவுமே ரசம் நுர கூடணும். சைடில் ஒயிட் கலரில் நுர கூடணுன்னே ரசத்தை இறக்கிடணும். இப்போது ரசத்தில் நுர கூடிருச்சு. இந்த வெள்ளை கலரில் தெரியுதுல்ல, இந்த அளவுக்கு ரசம் சூடானாலே போதுமானது. இதில் கொஞ்சமாக கொஞ்சமாக வெல்லம் சேர்த்துக்கிறோம். வெல்லம் இல்லை நாட்டு சக்கரை சேர்த்துக்கோங்க. டேஸ்ட் நல்லா சூப்பராக இருக்கும். இப்போது நல்லா நுரக்கூடியச்சு ரசத்தை வந்து டேஸ்ட் பண்ணி பார்த்துட வேண்டியதான். ரசத்தை வந்து டேஸ்ட் பண்ணி பார்த்துடலாம். இதை ஒரு சூப் மாதிரி டம்ளரில் ஊற்றியும் குடிக்கலாம். அகைன் டைஜஸ்ட் ஆகலைன்னா கூட இந்த மாதிரி ரசம் வச்சு சாப்பிட்டீங்கன்னா ஈஸியாக டைஜஸ்ட் ஆயிரும்.
இப்போ எப்படி இருக்குன்னு டேஸ்ட் பண்ணி பார்க்கலாம். ரசம் சூப்பராக இருக்குது. அப்படியே அந்த ஃப்ளேவர்லாம் ஹெர்பல்ஸோட அந்த மணம்லாம் அருமையாக வருது. எல்லோரும் நீங்களும் ரசம் வச்சு டேஸ்ட் பண்ணி பாருங்கள். நன்றி, வணக்கம்.